வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் ஃபேவரட் Rusikkalam Vanga. ஸோ இன்னைக்கு ரெண்டு அமேசிங்கான டிஷ்ஷஸோட ஏன் கூட நம்ம பிரிட்டோ மேமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே, இன்னைக்கு நம்ம Puthuyugam நேயர்களுக்காக என்ன டிஷ்ஷஸ் நீங்கள் பண்ண போறீங்க மேம்?
பச்சை மிளகாய் சிக்கன் குருமா, எக் சுக்கா.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் மேம்?
ஃபஸ்ட்டு சிக்கன் செஞ்சிடலாம்.
ஓகே, சிக்கனுக்கு போடலாம். ஸோ சிக்கன் பிரியர்களே, இந்த டிஷ்ஷை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். பச்சை மிளகாய் சிக்கன் குருமா. ஸோ இது வந்து பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப காரமாக இருக்குமா மேம்?
இல்லை, காரம் இருக்காது. நம்ம வேறு எந்த இதுவுமே போட மாட்டோம் அதில்.
ஓகே, ஸோ முழுக்க முழுக்க பச்சை மிளகாயை வச்சே பண்ண போகிறோம்.
பச்சை மிளகாய் தான் பண்ண போகிறோம்.
ஸோ காரசாரமாக யாராவது சாப்பிட்றீங்கன்னா தாராளமாக இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன மேம் பண்ணணும்?
எண்ணெய் எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகாயை வந்து நம்ம வதக்கி எடுத்து அரைச்சிக்கலாம்.
ஓகே, ஓ ஸோ இப்போ பச்சை மிளகாய் வந்து அரைச்சி இதில் நம்ம சேர்க்க போகிறோம்.
அரைச்சி சேர்க்க போகிறோம். ம்
ஓகே மேம். ஸோ இந்த டிஷ் வந்து நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கீங்க.
ஆ ட்ரை பண்ணியிருக்கேன்.
சாப்பிட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட?
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னோட சிஸ்டர் இன்லா தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே,
அவங்களோட டிஷ்ஷு தான் இது. பச்சை மிளகாய் மூணு.
எத்தனை மிளகாய் மேம் ஆட் பண்ணிக்கலாம்? மூணு. இந்த மூணு வந்து இந்த சிக்கனுக்கு இனஃப் இல்லைங்களா?
ஆ என்ன தான் இல்லை, ஒன்று கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
ஸோ இதில் ஃபுல்லாகவே நம்ம க்ரீனாக இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம்.
க்ரீனு. ஆமாம். ம்
ஸோ இது நார்மலாக நம்ம வதக்கிட்டு ஆட் பண்ணுறது தான்.
ஆட் பண்ணுறது
ஓகே, இப்போ வந்து அந்த மிளகா கொத்தமல்லி எல்லாம் ஆறிட்டுருக்க அந்த டைமில் வந்து நம்ம நம்மளுடைய வதக்கல்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
தக்காளி,
பட்டை, லவங்கம், லவங்கம் மூணு, பட்டை ஒன்று, ஸ்டார் பூ ஒன்று, ஒரே பிரிஞ்சி இலை,
ஒரு பிரியாணி இலை.
சோம்பு கொஞ்சம் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
முந்திரி மட்டும் வேணும்.
ஸோ முந்திரி எவ்வளோ மேம்?
ஒரு மூணு முந்திரி போட்டால் போதும்.
ஓகே. ஸோ மிக்சியில் வந்து நம்ம வதக்கி வச்ச பச்சை மிளகாய் மூணு, கொஞ்சம் தேவையான அளவு கொத்தமல்லி அண்ட் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி ஒரு த்ரீ டு ஃபோர் எடுத்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பேஸ்ட்டாக.
இதோட இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம், எப்படி ரொம்ப மையாக அரைக்கணுங்களா இல்லை ஓரளவுக்கு கோர்ஸாக அரைச்சாலும் ஓகே.
இல்லை நார்மலாக ஒரு ஓரளவுக்கு. ஆ, ஏன்னா இதில் நம்ம எந்த காரமும் சேர்க்க போகிறதில்ல, இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். இப்போ சிக்கன் போட்டுடலாம்.
சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்,
ம், இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்தாங்க மேம்,
இப்போ நம்ம தக்காளி ஆ
தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்களா? ஸோ தக்காளி வந்து இந்த டிஷ்ஷில் நம்ம வந்து சிக்கன்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆட் பண்ணுறோம்.
ஆட் பண்ணணும். இது வந்து புளிப்பு இருக்காது.
ஓகே
அந்த புளிப்புக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லெமன் கொஞ்சம் சேர்த்து, லெமன் ஜூஸ், கொஞ்சம் தண்ணி வேணும், கொஞ்சம் உப்பு வேணும்.
ஓகே, தண்ணி. ஓகே, உங்கள் குழந்தைங்களை பற்றி சொல்லுங்கள் மேம், நீங்கள் ஷேர் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து காலேஜ் போயிட்டுருக்காங்க,
அவங்க நேம்?
ஷியோர்லி.
ஓகே
இன்னொருத்தி வந்து இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போகிறாங்க. அவள் பேர் பியூலா ஷெரி.
அவ்வளோதான். இதில் நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
க்ளோஸ் பண்ணிடலாம்.
ம்
ஓகே. ஸோ வாட்டர் தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு இல்லைங்களா?
ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் மட்டும்
Okay ma'am. So okay ma'am, நம்ம செகண்ட் டிஷ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ செகண்ட் டிஷ் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எக் சுக்கா.
ஆ
ஓகே, எக் சுக்காக்கு என்னெல்லாம் தேவை மேம்?
தேவை. ஃபஸ்ட்டு ரெண்டு எக் எடுத்துக்கலாம். அதை பீட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக எக் சுக்காக்கு Egg must.
அதை பீட் பண்ணிக்கலாம்.
ஓ, நம்ம பீட் பண்ணி பண்ண போகிறோங்களா?
பீட் பண்ணி பண்ண போகிறோம்.
ஓகே.
தண்ணி கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும்.
ஸோ நீங்கள் எக்கை பீட் பண்ணி வைக்கக்கூடிய அந்த கப் த்ரீ ஃபோர்த் அளவு மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் ரெண்டு முட்டை மட்டும் உடச்சி இதில் பீட் பண்ணிக்கலாம்.
கொடுங்க. ஸோ இப்போ அதை நம்ம பீட் பண்ணி ராவா சேர்க்க போகிறோங்களா?
ஆ வேக வச்சிடணும்.
ஓகே
நல்லா பீட் பண்ணிவிட்டு வேக வச்சிட்டோம்னா அது வெந்த பின்னாடி தான் அந்த சுக்கா செய்ய முடியும்.
okay two
கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு.
ஓகே
ஆஃப் பண்ணிடலாமா?
ம்
இப்போ இதில் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிடலாம்.
ஓகே
எண்ணெய்
ஓகே மேம், எண்ணெய் காஞ்சிடுச்சிங்களா?
ஆ காஞ்சிருச்சு.
ஸோ என்
சோம்பு போடலாம், கிராம்பு, பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம்,
இப்போ உங்கள் குழந்தைங்களாம் வந்து ரொம்ப பசிக்குதுன்னு ஈவினிங் டைமில் வருவாங்க இல்லைங்களா? அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய டிஷ்னா என்னது மேம்? ஓகே.
முட்டை பிரெட், அந்த டோஸ்ட் பண்ணி கொடுப்போம் இல்லையா, முட்டை சுகர்லாம் போட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
ஆமாம். ஓகே.
சப்பாத்தி, முட்டை சப்பாத்தி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்தாங்க மேம்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் போடும்.
ஓகே.
இதோட தக்காளி ஆட் பண்ணி
ஓகே, இந்தாங்க. ஸோ இந்த முட்டை சுக்கா வந்து எப்படி மேம், செமி கிரேவி மாதிரி வருங்களா இல்லை செமி கிரேவி மாதிரி?
ஆ செமி கிரேவியாக தான் வரும். ம் உப்பு கொஞ்சம் எடுத்துருங்க.
இந்தாங்க. ஓகே மேம், இப்போ வந்து டிஷ் எந்த ப்ராசஸில் இருக்குது மேம்?
ஆல்மோஸ்ட் முடிய போகுது. இப்போது முட்டை ரெடி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
ஏன்னா என் கை நாக்கெல்லாம் வந்து ரொம்ப பரபரன்னு இருக்குது டேஸ்ட் பண்ணுறதுக்காக.
இதோட கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம்.
மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி ம்
தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்தாங்க.
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஓகே
அந்த ஸ்மெல் எல்லாம் போகட்டும்.
ஓகே மேம், எக் வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா?
ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ இது நல்லா பதமாக வந்துடுச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இங்கே பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
நல்லா பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
ஸோ நம்ம ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே. எக் வந்து நீங்கள் சாப் சாப் பண்ணிடுவீங்களா, குட்டி குட்டியாவா இல்லை நம்ம வேணுங்கிற சைஸ் தான்?
ஆ சாப் நம்ம வேணுங்க ஸ்லைஸுக்கு தான். ஒரு பிளேட் ஒன்று
ஸோ இது வந்து பார்க்க பன்னீர் மாதிரி தான் இருக்குங்களா?
இருக்கு. ஆமாம்,
ஓகே.
ஸோ நமக்கு வேணுங்கிற சைஸஸில் கட் பண்ணிக்கலாம்.
சைஸுக்கு
இப்போ குழந்தைங்க யாராச்சும் வந்து நான் எக்கே சாப்பிட மாட்டேன், பாயில் பண்ண எக்கில் தான் அஃப்கோர்ஸ் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டீம் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ சத்து வந்து அப்படியே தான் இருக்கும், யோக்லேயும் ஒயிட்லேயும் இருக்கிற அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம். ஸோ இப்போ இந்த ஸ்லைஸ் பண்ண எக் பீசஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணால் டிஷ் முடிஞ்சுது.
ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்சிருச்சு.
பரவாயில்ல, ரொம்ப ஈஸியாக இருக்குது ஆக்சுவலி.
அது வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ
இப்போ இதை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, வாவ்.
இது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அதில் தேங்காய் பால்
ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஷூர் மேம், தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுறது வந்து நெசசரிங்களா இல்லை அவங்க ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்?
இல்லை ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ம்
Okay, must.
இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த பச்சை மிளகாய் சிக்கன் குருமா வந்து என்ன மாதிரி டிஷ்க்கெலாம் இது சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்லாம்?
இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் காரம்.
இட்லி, சப்பாத்தி. ஓகே.
இடியப்பம், இட்லி, தோசை, ஆப்பம்
ஸோ இது வந்து பெருசாக நீங்கள் எந்த ஒரு மசாலா ஐட்டமுமே ஆட் பண்ணல.
சேர்க்கல. ம் இப்போ இதே ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம்.
அகைன் நம்ம வந்து ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறோம்.
ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்து
ஓகே. ஸோ தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க.
கொஞ்சம் ஒரு சொட்டு மேலே.
ஒரு சொட்டு.
இப்போ பாருங்கள், குக்கரில் இவ்வளோ நேரம் நம்ம பண்ணோம்.
ஆமாம்.
இந்த குக்கரில் எதுவுமே ஒட்டவே இல்லை. எண்ணெய் ஊற்றிட்டோம்னா குக்கரில் எதுவுமே ஒட்டாது.
ஓகே. ஸோ தா
சும்மா லைட்டாக
ரொம்ப நேரம் ப்ராசஸ்க்கு அப்புறம் வந்து நம்மளோட எக் சுக்கா அண்ட் பச்சை மிளகாய் சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டிங் பார்த்துடலாமா மேம்?
பார்த்துடலாம்.
ஓகே. ஸோ வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம சிக்கன் குக் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த மசாலாவோட குக் பண்ணியாச்சு, சில்லி எல்லாம் போட்டு. அண்ட் நெக்ஸ்ட் டைம் வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றி சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஸோ நேயர்களே, கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த ரெண்டு டிஷ்ஷஸ்மே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷஸ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டுமே இப்போ தான் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எக் சுக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் நான்வெஜ் டேஸ்ட், நம்ம சிக்கன் மட்டன் சாப்பிட்ற அளவுக்கு அதில் டேஸ்ட் இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்களாம் வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, வெளியே ரெஸ்டாரண்ட் தான் போய் சாப்பிடணும்னா நீங்கள் தாராளமாக இந்த டிஷ்ஷஸ்லாம் பண்ணி கொடுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு.
Okay, so thank you so much ma'am. So once again நம்ம நேயர்களுக்காக நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எந்த மசாலாஸும் ஆட் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக அதே சமயம் சூப்பரான டிஷ்ஷஸ் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து பச்சை மிளகாய் சிக்கன் குருமா வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பச்சை மிளகாய் சிக்கன் குருமா வந்து வேறு லெவலில் வந்திருக்கு. அண்ட் அந்த எண்ணெய் மிதக்க மிதக்க சிக்கன் சாப்பிட்றதுல தான் வந்து அந்த டேஸ்ட்டே இருக்குது. அண்ட் எஸ், சிக்கனுமே கூட நல்லாவே வெந்திருக்கு. ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா, நீங்கள் மூணு விசில் விட்டீங்க இல்லையா, ஸோ சிக்கன் வந்து குழஞ்சிடுமோ, ஏதாவது ரொம்ப இதாகிடுமோ அப்படி பிஞ்சிடுமோன்னு நான் நினச்சேன்.
பிஞ்சு போயிடும்.
பட் அப்படி நிஜமாகவே எதுவுமே ஆகலை.
இல்லை.
ஃப்ளஷ் ரொம்ப கரெக்டாக வெந்திருக்கு. ஸோ இது சூப்பராக இருக்குது மேம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து எக் சுக்கா டேஸ்ட் பண்ணிடலாம். எஸ், அஃப்கோர்ஸ் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். எக் சுக்காவும் வேறு லெவலில் இருக்குது. நம்ம பிரிட்டோ மேம் சொன்ன ஸ்டைலில் இந்த ரெண்டு டிஷ்ஷஸுமே நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். So thank you so much ma'am once again நம்ம நேயர்களுக்காக நீங்கள் வழக்கம் போல் இதையும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டீங்க. Thank you so much. So இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் உங்களுக்கு அட்டகாசமான டிஷ்ஷஸோட நானும் வந்துடுவேன். ஸோ நீங்களும் மறக்காமல் நம்மளுடைய Rusikkalam Vanga ஷோவையும் பாருங்கள்.